Hi hello friends, welcome to all. So நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா tnpsc group ஃபோருக்கு வந்து ஃப்ரீ பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இன்னும் நம்மளுடைய ஃப்ரீ பேட்சில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இன்றைக்கான இந்த வீடியோ பதிவோட என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம என்னென்ன சப்ஜெக்ட்லாம் முடிச்சிருக்கோம், என்னென்ன டாபிக்லாம் முடிச்சிருக்கோம் அப்படிங்கிற பற்றிலாம் வீடியோ தான் அது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோட எண்டில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து நாங்கள் சொல்ல போகிறோம். ஸோ அதனால் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். எதுக்காக இதை நாங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ கொடுக்குறோம்னா, ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய மாணவர்கள் வந்து நோட்ஸ் எடுத்திருக்க மாட்டீங்க, ரெகுலராக டெஸ்ட் அட்டன் பண்ணியிருக்க மாட்டீங்க, நம்ம வீடியோஸே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ அதுக்காக தான் வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து இந்த வீடியோஸ் கொடுக்குறோம். ஸோ இது வரைக்கும் வந்து நீங்கள் என்னென்ன வந்து நோட்ஸ் எடுக்கலை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து new book and old book தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ தமிழ் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் உள்ள இயல் ஒன்றுலேருந்து நாலு வரைக்கும் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நியூ புக்கும் முடிச்சிட்டோம், ஓல்டு புக்கும் முடிச்சிட்டோம். ஸோ உங்களுக்கு ஓல்டு புக்கு வந்து நோட்ஸுக்கான வீடியோஸ் கொடுத்துட்டேன். நியூ புக் பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக உங்களுக்கு வந்து டெலகிராமில் அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கான டெஸ்ட்டையும் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் இயல் நா ஒன்றுலேருந்து நாலு வரைக்கும் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் சிம்பிளிஃபிகேஷன் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மேக்ஸை வந்து நம்ம ஷார்ட்கட் மெத்தடில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ மேக்ஸில் பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன் பார்ட் த்ரீ வீடியோ வரைக்கும் முடிச்சிருக்கோம். ஸோ ஒவ்வொரு வீடியோலையும் வந்து ஷார்ட்கட் மெத்தடில் எத்தனை டைப் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ எதுக்காக இந்த வீடியோ கொடுக்குறேன்னா, நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸுக்கான பார்ட் த்ரீ வீடியோ கொடுத்துட்டேன். ஸோ டெஸ்ட் வந்து ஈவினிங் வைக்கிறதா சொல்லியிருந்தேன். ஸோ அது வரைக்கும் வந்து உங்களுக்கு டைம் இருக்கு இல்லையா? ஸோ இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஒரு வீடியோ தான், ரொம்ப ஈஸியான ஒரு ஷார்ட்கட் மெத்தட் தான். ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு தடவை வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ நீங்கள் இன்றைக்கி டைம் இருக்கிற டைமில் நீங்கள் ரிவிஷன் பண்ணிவிட்டு எது எதெல்லாம் நோட்ஸ் எடுக்கலையோ அதெல்லாம் வந்து நீங்கள் இன்றைக்கி ஃபுல்லாக நோட்ஸ் எடுத்து முடிச்சுக்கோங்க. எக்ஸாம் டைம் அப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நாங்கள் கால்ஃபர் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டெஸ்ட்டு தான் வைக்க போகிறோம். அந்த டைமில் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து ரிவிஷன் தான் பண்ண போகிறோம். ஓகேவா? அந்த டைமில் உட்காந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் வேஸ்ட். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் எல்லாமே வந்து இப்போவே நோட்ஸ் எடுத்து முடிச்சுக்கோங்க. எக்ஸாம் டைம் அப்போ நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷன் வச்சு டெஸ்ட்டு தான் வைக்க போகிறோம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் எது எதெல்லாம் நோட்ஸ் எடுக்கலையோ அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு இன்றைக்கே நோட்ஸ் எடுத்து முடிச்சிருங்க, படிச்சிடுங்க, ரிவிஷனும் பண்ணிடுங்க. ஸோ மேக்ஸில் வந்து எத்தனை டைப் முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் த்ரீ வீடியோ வரைக்கும் கொடுத்துட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நம்ம வந்து ஒரு ஏழு டைப் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஸோ ஒவ்வொரு வீடியோலையும் சேர்த்து மொத்தமாக ஒரு ஏழு டைப் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஷார்ட்கட் மெத்தடில் தான். ஸோ அது என்ன அப்படிங்கிறத வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த டெலிகிராம் டெல சாரி டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன். ஸோ அதில் பாருங்கள். ஸோ இது வரைக்கும் நோட்ஸ் எடுக்கலைன்னா நோட்ஸ் எடுத்துக்கோங்க, படிச்சுக்கோங்க. ஸோ ஒரு செவன் டைப் வந்து நம்ம மேக்ஸில் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சிம்பிளிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் மூணு பார்ட் வீடியோ கொடுத்தாச்சு. அதில் மொத்தமாக ஒரு செவன் டைப் வந்து நம்ம ஃபுல்லாக முடிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு ஜிகேல பார்த்தீங்கன்னா இந்திய ஆட்சியியல், அதில் வந்து இந்திய அரசியலமைப்பு முடிச்சிட்டோம். அரசியலமைப்பின் முகவுரை, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், ஒன்றிய மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்கள்னு ஒரு நாலு டாபிக் வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டோம். ஃபுல்லாக வந்து உங்களுக்கு நோட்ஸும் கொடுத்தாச்சு, நோட்ஸ்க்கான வீடியோஸ் கொடுத்தாச்சு, டெஸ்ட்டும் வச்சாச்சு. ஸோ இந்த நாலு டாப்பிக்கும் வந்து நம்ம முடிச்சிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் உள்ள இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸ் ஒரு நூற்றி முப்பத்தி ஆறு கொஷின்ஸ் வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டோம். அதே டைமில் அது டெஸ்ட்டும் நம்ம வந்து வச்சுட்டோம். ஓகேவா? இது வரைக்கும் நம்ம வந்து இவ்வளவும் maths, Tamil, G K and science topic வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டோம். ஸோ இதில் வந்து நீங்கள் எது எதெல்லாம் நோட்ஸ் எடுக்கலை அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு வந்து இது எல்லாத்துக்குமே தனித்தனியாக நான் ஒரு பிளேலிஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து நான் டெலகிராமில் அப்படி அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி டைம் இருக்குது, நிறையாவே டைம் இருக்குது. ஸோ அதை பார்த்து வந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நம்ம வந்து என்னென்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு மாநில அரசு tnpsc பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு டாபிக் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த மத்திய அரசு மாநில அரசை வந்து இந்த வாரம் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம் ஜிகே பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் சோசியல் சயின்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸ் நூற்றி ஐம்பது கொஷின்ஸ் இருக்கும். ஸோ அதையும் வந்து நம்ம முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் இயல் அஞ்சு நியூ புக்கு ஓல்டு புக்கு முடிச்சிடலாம். சிம்பிளிஃபிகேஷன் பார்ட் ஃபோர் வீடியோஸ் எல்லாம் வந்து இந்த வாரம் வந்து இந்த நம்ம ஃபுல்லாக இதை தான் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டு வாரம் வரையும் பார்ப்போம். ஓகேவா? ஒரு வாரம் ஃபுல்லாக ஜிகே, ஒரு வாரம் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு தமிழ், அப்புறம் மேக்ஸ் இருக்கும், சோசியல் சயின்ஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ எல்லாத்துக்கும் வந்து டெஸ்ட்டுன்னு வந்து டெலிகிராமில் எந்தெந்த டேட் அப்படிங்கிறத வந்து நான் அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ அதனால் டெலகிராம்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வாரம் ஃபுல்லாக வந்து நம்ம இதை தான் பார்க்க போகிறோம். ஸோ மத்திய அரசு மாநில அரசு இம்பார்ட்டன்ட்ங்கிறதுனால இதை வந்து நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம். ஓகேவா?
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போதே சொல்லியிருப்பேன், நம்ம சேனல் ஃபாலோ பண்ணி ரெகுலராக டெஸ்ட் எழுதுகிறவங்களுக்கு எக்ஸாம் கால்ஃபர் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் இருக்கிறதா சொல்லியிருந்தேன். ஸோ அது என்ன சர்ப்ரைஸ் அப்படிங்கிறது வந்து ஸோ அது என்ன அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறதில்ல. எக்ஸாம் கால்ஃபர் பண்ணதுக்கப்புறம் நான் அது உங்களுக்கு என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இது வரைக்கும் டெஸ்ட் எழுதுகிறவங்களுடைய லிஸ்ட்டெல்லாம் வந்து நாங்கள் நோட் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேவா? நாங்கள் வந்து டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம், ரெகுலராக டெஸ்ட் எழுதுறவங்க லிஸ்ட்டெல்லாம் வந்து நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த லிஸ்ட்டு தான் இது. ஸோ ரெகுலராக வந்து யார் யார் டெஸ்ட் அட்டன் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய லிஸ்ட்டெல்லாம் வந்து நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதே மாதிரி தொடர்ந்து வந்து நீங்கள் டெஸ்ட்டு எழுதிட்டே இருங்க. எக்ஸாம் அப்போ உங்களுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறது எக்ஸாம் அப்போ நாங்கள் சொல்கிறோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை வந்து விட்டுறாதீங்க, தொடர்ந்து வந்து டெஸ்ட்டை எழுதிட்டே இருங்க. அப்போ இது வரைக்கும் வந்து டெஸ்ட் எழுதாதவங்க என்ன பண்ணணும்னா, இந்த லிஸ்ட்டில் உங்களுடைய நேமும் வரணும்னா இனிமேலாவது தொடர்ந்து டெஸ்ட் எழுதுங்க. உங்களுடைய நேமும் வந்து இதில் நாங்கள் ஆட் பண்ணுவோம். அதனால இனிமேலாவது ரெகுலராக வந்து டெஸ்ட் எழுதுங்க. ஸோ டெஸ்ட் எழுதுறதெல்லாம் வந்து உங்களுக்கு தான் வந்து ஒரு நலனை தருமே தவிர, ஒரு பெனிஃபிட் தருமே தவிர எங்களுக்கு வந்து இதில் எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. ஓகேவா? ஸோ நீங்கள் டெஸ்ட் எழுதுனாதான் எக்ஸாம் டைமில் உங்களுக்கு வந்து நீங்கள் மார்க் அதிகமாக ஸ்கோ ஸ்கோர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் வந்து நாங்கள் ஒரு டாபிக் முடிச்சதுக்கப்புறமே டெஸ்ட் வைக்கிறோம். நிறைய பேர் வந்து அதை யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டவங்க தான் வந்து அதை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிறீங்க. ஸோ தொடர்ந்து டெஸ்ட்டு எழுதுங்க. ஸோ இதனால நீங்கள் டெஸ்ட்டு எழுதாதனாலையோ எங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஓகேவா? ஸோ டெஸ்ட்டு எழுதுனா உங்களுக்கு அதில் ஒரு இது இருக்குது, பெனிஃபிட் இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எழுதுங்க. ஸோ இது வரைக்கும் வந்து யார் யார் டெஸ்ட் எழுதியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோகி, அருணா, மாலதி திலகவதி, சுகன்யா, தனலட்சுமி, சாந்தி, இந்த சாந்தி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, கோகி, அருணாலாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக டெஸ்ட் எழுதிட்டு இருக்காங்க. ஒரு டெஸ்ட்டு கூட மிஸ் பண்ணவே இல்லை. ஸோ நாங்கள் லிஸ்ட்டு எடுத்துக்க பொறுத்த வரைக்கும் நிறையா பேர் வந்து ரெகுலராக வந்து டெஸ்ட்டு எழுதிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ எப்பயாவது ஒரு ஏதாவது ஒரு ஒர்க் இருந்திருக்கலாம், அதனால ஒரு டெஸ்ட்டு ரெண்டு டெஸ்ட்டு மிஸ் பண்ணியிருக்கலாமே தவிர மற்ற டெஸ்ட் எல்லாத்தையுமே வந்து ரெகுலராக எழுதிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கவிதா இவங்க எல்லாமே வந்து ரெகுலராக எழுதுறவங்க தான். முக்கால்வாசி பேர் எல்லாருமே வந்து ரெகுலராக தான் எழுதுறீங்க. தாமரை கொடி, ரதீஷ்னா, சண்முகப்பிரியா, காயத்ரி, பூர்ணலிங்கம். ஸோ இந்த பூர்ணலிங்கம்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து டெஸ்ட் எழுதிக்கிட்டு இருக்காங்க. ராஜீவ் காந்தி, வனிதா, கோவிந்தராஜ், சசிலா, ரத்னா, ரேணுகா தேவி, சாரி ரேணுகா தேவி, புனிசா, ராஜலட்சுமி, ரம்யா, சுமதி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரெகுலராக டெஸ்ட் எழுதிட்டு தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் இன்னும் டெஸ்ட் எழுதலை, என்னுடைய நேம் இதில் இல்லையே அப்படின்னு நினச்சிங்கன்னா இனிமேலாவது ரெகுலராக டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். உங்களுடைய நேமும் நாங்கள் வந்து இதில் ஆட் பண்ணுவோம். நாங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எக்ஸாம் கன்வெர்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த மிகப்பெரிய சர்ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். அதே டைமில் ரெகுலராக டெஸ்ட் எழுதுனவங்களுக்கு எல்லாருமே அந்த சர்ப்ரைஸ் வந்து கிடைக்கும். ஓகேவா? அதனால வந்து எல்லாருமே ரெகுலராக டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய நண்பர்கள் நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே டெலகிராமில் ஜாயின் பண்ணிருக்கீங்க. ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் நீங்கள் எங்களுக்கு செய்கிற ஒரு மிகப்பெரிய உதவி. ஸோ அதனால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே டைமில் நான் போடுற வீடியோஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களை மாதிரி கஷ்டப்படுற நிறைய ஃபேமிலிக்கு வந்து அந்த வீடியோ வந்து போய் சேரும். ஸோ நிறைய பேர் அதை யூஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வீடியோ எல்லாத்துக்குமே வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ இது என்ன சர்ப்ரைஸ் அப்படிங்கிறத நான் எக்ஸாம் டைமில் சொல்கிறேன். ஸோ இதில் உங்களுடைய நேமும் ஆட் ஆகணும்னா இனிமேலாவது ரெகுலராக டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you to all.